ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை என்னால் விவரிக்கவே முடியலை, அவ்வளவு துன்பங்களை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறவங்க ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமியில் இந்த முறையில் வழிபட்டு பாருங்க. வாராகி அன்னையை நினைத்து இந்த வழிபாடை செய்யக்கூடிய பக்தர்களுக்கு அன்னையினுடைய ஆதரவானது நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எதற்காக இந்த வழிபாட்டை நீங்கள் செய்கிறீங்களோ அதற்குண்டான தீர்வையும் அந்த அம்பாள் உங்களுக்கு நிறைவேற்றியும் கொடுப்பாள். வாராகி அன்னை இப்போ எல்லோருக்குமே இஷ்ட தெய்வமாகவே இருக்காங்க. அப்படிப்பட்ட வாராகி அம்மனுக்கு பஞ்சமி திதியானது ரொம்பவே விமர்சையாகவே கருதப்படுது. சப்த கன்னிகள்ல அஞ்சாவது தெய்வமாக திகழக்கூடிய இந்த வாராகி அன்னையை பஞ்சமி திதி அன்று முழு மனதோடு வழிபாடு செய்கிறவங்களுக்கு அவர்கள் வேண்டிய வரத்தை வாராகி அம்மன் தருவாள். அப்படிப்பட்ட பஞ்சமி திதியானது வாராகி அம்மனுக்கு எந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபட்டால் நம்ம பிரச்சனைகள் எல்லாமே தீரும் அப்படிங்கிறது தான் இப்போ நாம தெரிஞ்சுக்க போறோம். வாராகி அம்மனுக்கு உகந்த திதியான பஞ்சமி திதியானது வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி என்ற இரண்டு முறை இந்த பஞ்சமி திதியானது வரும். ஒவ்வொரு மாதத்திலேயும் அமாவாசைக்கு பின்பும் பௌர்ணமிக்கு பின்பும் வரக்கூடிய திதிகளை நாம் மனதார வழிபாடுகளை செஞ்சு நம்ம வராகி அம்மனை வழிபடும் பொழுது நமக்கு கஷ்டங்கள் என்பது இருக்காது. குறிப்பாக தேய்பிறை பஞ்சமி என்பது நம்ம கஷ்டங்கள் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய வகையில் இருக்கும் என்றே சொல்லலாம். வளர்பிறை பஞ்சமி திதி என்பது குழந்தை வரம் வேண்டும், திருமண வரம் வேண்டும், சொந்த வீடு வாங்க வேண்டும், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர வேண்டும், செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டும் என்ற வேண்டுதலை நிறைவேற்றுவதற்குரிய திதியாகவே சொல்லப்படுது. ஆவணி மாதத்துல தேய்பிறை பஞ்சமி திதியானது வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று வருகின்றது. அதாவது 23/8/2024 வெள்ளிக்கிழமை அன்று இந்த திதியானது ஆரம்பித்து சனிக்கிழமை அன்று நிறைவடைகிறது. இந்த திதி நடைபெறக்கூடிய தினத்துல நாம செய்யக்கூடிய வழிபாட்டால் நம்முடைய சகல பிரச்சனைகளுமே தீரும் அப்படிங்கிறதே சொல்லலாம். இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமை அன்று மாலை 6 மணிக்கு மேல செய்யலாம். அப்படி வெள்ளிக்கிழமை அன்று செய்ய முடியாதவர்கள் சனிக்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயோ அல்லது காலையில 6 மணியிலிருந்து 7 மணி இந்த நேரத்திலையும் நீங்க செய்யலாம். எப்பொழுதுமே பஞ்சமி திதி என்றாலே இரவு நேர வழிபாடு தான் உகந்தது. வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிரவார தினமாக இருப்பதனால பஞ்சமி திதியை அன்றைய தினம் நம்ம வழிபடும் பொழுது நம் வீட்டில் செல்வ வளங்கள் அனைத்துமே பெருக ஆரம்பிக்கும். எப்பொழுதுமே பஞ்சமி திதி அன்று நம்ம எப்படி வராகி அம்மனை வழிபாடு செய்வோமோ அதே போல விரதம் இருந்து வழிபாடுகளை செய்து கொள்ளலாம். அப்படி அன்றைய தினம் அசைவ உணவுகளையும் நாம தவிர்த்து கொள்ளலாம். வெள்ளிக்கிழமை என்பதனால சாம்பிராணி தூபம் போடுவது அனைத்துமே சிறப்பு. அது எல்லாமே செய்து முடித்த பிறகு இரவு 8 மணிலிருந்து 9 மணிக்குள்ள இந்த ஒரு வழிபாட்டையும் செஞ்சிடுங்க.
ஒரு சிறிய தாம்பூலத்தட்டை எடுத்துக்கோங்க. 4 அகல் விளக்கை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து ஒரு அகல்ல கை நிறைய உப்பை எடுத்து அந்த அகலில் நிரப்பி வச்சுக்கோங்க. மற்றொரு அகல்ல 27 மிளகை எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. மீதி இருக்கக்கூடிய 2 காலியான அகல் விளக்கில் ஒவ்வொன்று அகல் விளக்கு மேலேயும் வச்சுக்கோங்க. உப்பு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். மிளகு வைத்திருக்கக்கூடிய அகல் மீது இன்னொரு அகல் விளக்கை வைத்து அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நாம தீபம் ஏற்றி வழிபடணும். அடுத்ததாக வராகி அம்மனுக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்களை அன்றைய தினம் நாம் வைப்பது சிறப்பு. அப்படி முடியாவிட்டாலும் மாதுளை பழங்களை நீங்கள் வைக்கலாம். மாதுளை பழங்களை நன்றாக உரித்து அதில் இருக்கக்கூடிய முத்துக்களை எடுத்து 108 என்ற எண்ணிக்கையில் நீங்கள் அம்மனுக்கு அபிஷேகமும் அர்ச்சனையும் செய்யலாம். அப்படி உங்களால் 108 போற்றிகள் தெரியாது என்றால் ஓம் வாராகி தாயே போற்றி, பஞ்சமி தாயே போற்றி என்றெல்லாம் சொல்லி கூட நாம் 108 முறை அர்ச்சனையும் செய்யலாம். எண்ணெய் தீரும் வரைக்கும் அந்த விளக்கை அப்படியே வச்சிடுங்க. தானாகவே அது குளிரட்டும். சனிக்கிழமை அன்று மாலை நேரத்தில் இந்த அகல் விளக்கு இருக்கக்கூடிய உப்பு மிளகு இதை எடுத்து ஒரு பேப்பரில் வச்சு மடித்து அதோடு சிறிதளவு கற்பூரத்தையும் வைத்து வீட்டு வாசலுக்கு வெளியே போய் எரிச்சிடுங்க. எரிப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று நினைப்பவர்கள் அதை ஒரு கவரில் போட்டு எடுத்துட்டு போய் வீட்டுக்கு வெளியே சென்று யார் காலிலும் படாத அளவிற்கு ஏதாவது ஒரு மரத்தடியில் போட்டுட்டு வந்துடுங்க. இந்த எளிமையான தீப வழிபாட்டை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்கள் நீங்குவதோடு இல்லாமல் எதிர்மறை சக்தி அப்படிங்கிறது அந்த இடத்துல நிச்சயமாக இருக்காது. வாராகி அன்னையை வழிபடக்கூடிய வீட்டில் கண்டிப்பாக துஷ்ட சக்திகளுடைய ஆதிக்கமானது இருக்கவே இருக்காது. அன்னையை மனதார வேண்டி உங்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் கூறி இந்த தீபத்தை ஏற்றி வைத்து உங்களுடைய பிரார்த்தனைகளையும் வச்சுக்கோங்க. இந்த எளிமையான தீப வழிபாட்டை பஞ்சமி திதி அன்னைக்கு வாராகி அன்னையை முழு மனதோடு நம்பி நீங்கள் செய்தீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக என்றென்றைக்கும் வாராகி அன்னையினுடைய துணையானது உங்களுக்கு நிச்சயமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றிற்குமே வாராகி அன்னை முன்னின்று அனைத்தையும் தீர்த்தும் வைப்பாள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.